ஹாய் வணக்கம் தலைவா தலைவீஸ்.
சின்ன சின்ன பூவே,
நாங்கள் ரீசெண்டாக ஒரு மேரேஜுக்கு போனோம். அங்கே எடுத்த வீடியோ தான் இது.
நீ கண்ணால் பாரு போதும்.
ஐயோ,
சின்ன சின்ன பூவே, நீ கண்ணால் பாரு போதும். தொட்டு தொட்டு பேசு, என் துன்பம் எல்லாம் தீரும்.
இது நியர் டு தூத்துக்குடி பக்கங்க. அந்த ஊர் பேர் நாலு அஞ்சு லைனில் வரும். அந்த ஊர் பேர்லாம் எனக்கு தெரில. நான் முதல்ல போகிறப்ப என்ன ஊருக்கு போகிறேனே தெரியாமல் தான் போனேன். போனோடனே பசங்க நம்ம சொந்த ப- பக்கத்து வீட்டு போகிற மாதிரி விளாட ஆரம்பிச்சிட்டாருங்க. சரி நம்ம என்னமாடா நீன்ட்டு நானும் விளாட ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் நல்லா போச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும்.
வரும், ஆனா வராது. வரும் தம்பி, ஆனா வராது.
ஏ உள்ள வாடா. விட்டு விட்டுடு.
வேணாம், வலிக்குது, அழுதுருவேன் அழுதுருவேன்.
யாரு இப்படிதான் போனாங்க? வீட்டுல தூங்கிட்டு இருப்பாங்க. அப்படியே ஈடு காட்டி பல்லோய்.
ரிஸ்க் எடுக்கிறலாம் எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
நல்லா தெரியுதுடா தெரியுதுடா. சுத்து பாரு, கேமரா எங்கிட்டு போனாலும் வந்துடுறான்.
இது மட்டும் இல்லைங்க, பசி நிறையா அடி உதெல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்கியாச்சு. போகிறப்ப தான் போயிட்டு வர சொன்னானுங்க, விடவே இல்லை. நாங்கள் போயிட்டு வரோம் தான் சொல்லிட்டு வந்தோம்.